ரெண்டு கிலோ இருக்கும்.
ரெண்டு கிலோ இருக்கும்.
இங்க மார்க்கெட்ல மற்ற மார்க்கெட்டை விட இங்க கம்மியாக தான் இருக்கும்.
ஒன்றரை கிலோ. பெருவடையா அது?
ஆமா,
இவன் இது சிறுவடை.
இது சிறுவடை.
வார வாரம் சந்தை போடுறீங்களா? எவ்வளோ வருது ரேட்ல? வெயிட் எவ்வளோ வரும் இதெல்லாம்?
இது ரெண்டு கிலோ வரும். ரெண்டு
ரெண்டு கிலோ வரும்.
ஹைபிரிட்.
நம்ம சென்னையில் மிக பழமை வாய்ந்த சந்தைன்னா அது நம்ம கோழி சந்தை தான். இங்கே கிடைக்காத கோழிகளே இல்லைன்னு சொல்லலாம். பல வருடங்களுக்கு முன்னாடி தெரு முழுவதும் கோழிகளாக இருந்த கோழி சந்தை இப்போ தெரு கடைசியில் மட்டும் தான் இருக்கு. வலிமையான நம்ம நாட்டு கோழிகளை மறந்து புசு புசுன்னு இருக்கும் பிராய்லர் கோழியை வாங்கியது தான் இதற்கு இதற்கு காரணம். இந்த சந்தையில் உங்களை வரவேற்க வெளிநாட்டு நாய்களும் பூனைகளும் தான் முதல்ல இருக்கும். நம்ம நாட்டு கோழிகள் கடைசியில தான் இருக்கும். வாங்க மறந்துடாதீங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் கமெண்ட் ஷேர் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இது வந்து நாட்டு சுத்த நாட்டு கோழிங்க. விலை வந்து அறுநூத்தி ஐம்பது ரூபாய்
இது கிலோ எவ்வளோ சார் இருக்கும்? வெயிட்டு
ஒரு ஒரு கிலோ. இது வந்து ரெண்டு கிலோ இருக்கும்.
ரெண்டு கிலோ இருக்கும்.
இங்க மார்க்கெட்ல மற்ற மார்க்கெட்டை விட இங்க கம்மியாக தான் இருக்கும்.
ம்
நல்லா ஒரு ரெண்டு கிலோ போட்டீங்க. இதெல்லாம் நல்லா ரெண்டு கிலோ இருக்கும் பொட்டிங்க. நல்லா இறுக்கமான பொட்டை.
ம்
அறுநூறு ரூபாய் நான் கொடுக்கலாம் ஃபைனல் ரேட்டு.
ஆறு
இதெல்லாம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐநூறு ரூபாய். இது இது வீட்லயே வளர்க்குற பொட்டிங்க, ஐநூறு ரூபாய் தான் இது.
ஐநூறுரூபா. ம்
அதை விட கொஞ்சம் வீரியம் கம்மி.
ஓகே. ஆனால் இது நாட்டுக்கோழி தான் இல்லையா?
ஆமா, நாட்டுக்கோழி தான்.
ஆ
இந்த மாதிரி டோக்கலா சேவலுங்களும் இருக்கு நம்ம கிட்ட. இது வந்து சண்டை சேவல் கிடையாது. சண்டை சேவல்ல வந்து நாட்டுக்கோழிக்கும் உடப்பாய் வர கோழி இது.
ம் ஓகே.
டோக்கலான்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இந்த கோழிங்க.
எவ்வளோ வருது ப்ரைஸ்? எவ்வளோ வருது?
இது இது டோகலா கோழிங்க. இதெல்லாம் வந்து ஒரு எட்நூறு ரூபாய் எட்நூத்தி ஐம்பது ரூபாய் வரைக்கும் கொடுக்கலாம். வேணா எடுத்துங்க. Double nine four one three one seven two double four.
Okay. வார வாரம் இங்கே சந்தை போடுவீங்க இல்லையா?
ஆமா, வாரம் வாரம் வருவோம். மாசம்.
ஆ, இந்த வாத்து எவ்வளோமா வருது?
ஐயாயிரம் ஜோடி.
ஐயாயிரம் ரூபா ஜோடியா? இந்த வாத்து பேர் என்னது?
கூசு வாத்து.
கூஸ் வாத்தா?
கூஸ் வாத்து.
கூஸ் வாத்து. ஐயாயிரம் ரூபா சொல்றீங்களா? ப்ரைஸ் கம்மி பண்ண முடியுமா?
இல்லை சார், ஐயாயிரத்தி ஐநூறுரூவா கிட்ட ஐயாயிரம் தான் சேல் பண்றோம்.
ஓகே. வாரம் வாரம் சந்தை போடுறீங்களா?
வாரான போட்டு மணிலா வாத்து இருக்கு.
எவ்வளோ வருது மணிலா வாத்து? எவ்வளோ வருது?
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஜோடி. இது ஃபீமேல் மட்டும் சார், male
female மட்டும் தான் இப்போ இருக்கு. முயல் எவ்வளோ வச்சிருக்கீங்க?
male thousand rupees pair.
பேர் தௌசண்ட் ருபீஸா? பரவாயில்லையே, பெரிய சைஸாக இருக்கு. ரெட் ஐயா?
Hybrid.
எங்கேருந்து வரீங்க சார்?
சென்னை நகர்லேருந்து.
வாரம் வாரம் சந்தை போடுறீங்களா?
ஆ, வீட்டில் வளர்க்குற nattukozhi, ஒரிஜினல் nattukozhi.
இது வீட்டில் வளர்க்குற கோழியா எப்படி? வீட்டில் வளர்க்குற நாட்டு ஒரிஜினல் நாட்டுக்கோழி.
ஆமாம்.
ஓகே. கான்டாக்ட் நம்பர் சொல்ல முடியுமா?
ஆ,
உங்கள் contact number
nine eight four one
சொல்லுங்க.
nine seven eight six nine zero.
Okay. இதோட ப்ரைஸ் சொல்லுங்க.
இது எட்நூறுரூவா ஆகும் சார் கோழி.
எட்நூறுபா.
ஆமாம், அது எட்நூற்றி ஐம்பது ரூபா ஆகும்.
இது கிலோ எவ்வளோ சார் வரும்?
இதுவா? இது ஒன்றரை ஒன்றே முக்கால் கிலோ இருக்கும்.
என்னன்னு கால் கிலோ வரும். இந்த கோழி சார்
அது ரெண்டு கிலோ இருக்கும்.
எவ்வளோ வருது ப்ரைஸ்? எவ்வளோ வருது?
எட்நூறுரூவா.
எட்நூறுபா தான். இது வந்து கருங்கோழின்னு சொல்லுவாங்க, அதுவா இல்லை நாட்டுக்கோழியா?
கருங்கோழி இல்லை, nattukozhi தான் அது.
நாட்டுக்கோழி தான்.
ஆமாம் ஆமாம்.
இவங்களாம் எவ்வளோ சார் வராங்க?
பாக்காது ஐம்பது ரூபா பாக்காது.
இவங்களும் எவ்வளோ சார் வராங்க?
அதுவா?
ஆ, ஜத அதாவது ஜோடி வந்து எழு ஏழு ஏழுநூறுபா வரும்.
அது ஜதா ஜதை எழுநூறுரூவா ஆகும். எழுநூறுபா.
வெயிட் எவ்வளோ வரும் இதெல்லாம்?
இது ரெண்டு கிலோ வரும். ரெண்டு.
ரெண்டு கிலோ வரும். அவங்களும் எவ்வளோ சார் வராங்க அந்த கோழிலாம்? அந்த கழு கழுகு கோழி எவ்வளோ வருது?
ஆ, அது சண்டை சண்டை கோழி இருக்கு.
ஆ, சண்டை கோழி வந்து ஆயிரத்தி இரநூறுவா.
ஆயிரத்தி இரநூறுவா அது. இரநூறுவா.
கழுகு கோழி
அது அது எட்நூறுரூவா அது.
எட்நூறுபா வருமா? oru naal payanam. oru naal payanam.
ஆமாம், வார வாரம் போகும்.
ஓகே, இது கோழி ப்ரைஸ் சொல்லுங்கண்ணா.
எட்நூற்றி ஐம்பது ரூபா சார்.
எட்நூற்றம்பது. எவ்வளோ கிலோ வரும்?
இது ஒன்று எழுநூறு இருக்குது.
ஒன்று ஏழ்நூறு.
ஆமாம் ஆமாம், nattukozhi தான்.
ஓகே, இது நாட்டுக்கோழி தானே? இதோ வீட்டில் வளர்க்குறதா?
வீட்டில் வளர்க்குறது.
வீட்டில் வளர்க்குறீங்க. எவ்வளோ கோழி வச்சுருக்கீங்க?
நம்ம பண்ண வெளியே பண்ணை இருக்குது, தேவைப்படும் போது அங்கே போய் எடுத்துகிட்டு வந்துடுவோம்.
வெளியே போகணும். இது ப்ரைஸ் இது கோழிலாம் எவ்வளோ வருது?
இது ஏழுநூறுவா சார் பொட்டைக்கோழி.
எழுநூறுபா.
இது பெருவடை, இது ஆயிரம் ரூபாய்.
இது ம் ஆயிரம் ரூபாவா?
இது
எவ்வளோ கிலோ வரும் சார் இது?
அது ஒன்றரை கிலோ வரும்.
ஒன்றரை கிலோ. பெருவடையா அது?
ஆமாம், இது சிறுவடை.
இவன் இது சிறுவடை.
ஆமாம், ஒன்று முந்நூறு அப்படி வரும்.
இந்த கோழி குஞ்சுல வருதா?
ஆ ஆமாம், அது வருது. நான் பேசுறியாப்பா?
இது எவ்வளோ ப்ரைஸ் வரும் ரேட்டு?
இரநூத்தம்பது ரூபா ஜோடி.
இரநூத்தம்பது ரூபாவா?
சொல்லு.
ஓகே, அது சொல்லிட்டேன் நான், ரெக்கார்ட் ஆகிடுச்சு.
ஆ
உங்கள் நம்பர் சொல்லுங்கள், கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்கள். உங்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்கள்.
nine seven nine zero eight six double five one four.
வார வாரம் சந்தை போடுறீங்களா? எவ்வளோ வருது ரேட்டில்? விலை எவ்வளோ வருது?
நானூறு ரூபாய் வருது.
நானூறுபா. இது என்ன கோழி? நாட்டுக்கோழி தானே எல்லாமே?
செம்ம ஸ்டைலு கேள்வி.
சரி, ரேட்டு கம்மி பண்ண முடியுமா?
நான் ஐநூறுரூவா சேல் பண்றது நானூறுரூவா தருவாங்க அவங்க.
நானூறுரூவா தான் தருவாங்க. சரி, எவ்வளோ விலை? கிலோ எவ்வளோமா இருக்கும் ஒரு கோழி?
ஒன்றரை கிலோ.
கோழியோட ஒன்றரை கிலோ இருக்குமா? சரி சரி. ஆ, கோழியில் எவ்வளோமா வருது? ஜோடி எழுநூறுவாவா? எங்கேருந்து வரீங்க? வார வாரம் சந்தை போடுறீங்களா? ரேட்டு கம்மி பண்ணுவீங்களா? ரேட்டு கம்மி பண்ணுவீங்களா? இல்லை ஃபிக்ஸடா? அறநூறுவா வரும். எழுநூறுவா சொல்லி அறநூறுவா கொடுப்பீங்க. வாங்கி தான் வைக்கிறீங்களா? ஓகே. oru naal payanam. Price சொல்ல முடியுமா? ப்ரைஸ் சொல்லலாமா? யூடியூப் சேனல்லேருந்து வரும். ப்ரைஸ் சொல்ல முடியுமா?